சென்னையில் இன்று ஒரே நாளில் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச பொருளாதார சூழல், அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் தங்கம் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு தங்கம் விலை கடுமையாக குறைந்தது. ஆனால் கடந்த அக்டோபரில் இஸ்ரேல் பாலஸ்தீனா மோதல் தொடங்கிய பின்னர் தங்கம் விலை அதிகரிக்க தொடங்கியது. பவுன் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் என தொடங்கி பல உச்சங்களை தொட்டது. கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி இருபது என்னும் புதிய உச்சத்தை அடைந்தது. அதன் பின்னர் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தை ஒட்டி ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் சென்னையில் இன்று ஒரே நாளில் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு நாலு ரூபாய் உயர்ந்து தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் வரலாறு காணாத புதிய உச்சங்களை தொட்டு வருவது நடுத்தர வர்க்க மக்களை பெரிதும் பாதித்துள்ளது.